மீண்டும் சூப் பாயாக மாறும் தனுஷ் வெளியான அறிவிப்பு. Dhanush இப்போது இட்லி கடை என்ற திரைப்படத்தை இயக்கி நடித்து வருகின்றார். சமீபத்தில் Dhanush இயக்கி நடித்த ராயன் திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அப்படம் நூறு கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்தது. அதைத் தொடர்ந்து Dhanush நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற திரைப்படத்தை இயக்கி முடித்துள்ளார். இப்படம் வெளியாவதற்கு முன்பே தன் அடுத்த படத்தை இயக்க துவங்கிவிட்டார் Dhanush. இட்லி கடை என்று பெயரிடப்பட்டுள்ள இப்படத்தில் Dhanushுடன் இணைந்து அருண் விஜய், நித்யா மேனன், ராஜ்கிரண், சத்யராஜ் என பலர் நடித்து வருகின்றனர். ஃபீல் குட் படமாக உருவாகி வரும் இப்படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு தேனியில் விறுவிறுப்பாக நடைபெற்று முடிவடைந்துள்ளது. விரைவில் அடுத்த கட்ட படப்பிடிப்பு துவங்கும் என சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் Dhanush தற்போது குபேரா படத்தில் நடித்து வரும் நிலையில் தான் இயக்கி முடித்துள்ள நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளையும் விறுவிறுப்பாக செய்து வருகின்றார். ஜி வி பிரகாஷ் இசையில் உருவாகும் இப்படத்தின் மூலம் தன் அக்கா மகனை நாயகனாக அறிமுகம் செய்ய உள்ளார் Dhanush. ஏற்கனவே இப்படத்திலிருந்து கோல்டன் ஸ்பாரோ என்ற பாடல் வெளியாகி செம்ம ஹிட் அடித்தது. யூடியூபில் பல மில்லியன் பார்வையாளர்களை பெற்று சாதனை படைத்த இப்பாடலின் மூலம் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்தது. இதையடுத்து இப்படத்திலிருந்து இரண்டாவது சிங்கிள் வெளியாக இருப்பதாக இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் கூறியிருக்கின்றார். இன்னும் இரண்டு வாரங்களில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தின் செகண்ட் சிங்கிள் வெளியாகும் என்றும் இந்த பாடல் சூப் பாடலாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார் ஜி வி பிரகாஷ். இது Dhanush ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. த்ரீ படத்தில் இடம்பெற்ற கொலவெறி பாடல் முதல் Dhanush பாடிய பல சூப் பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. அதே போல நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்திலும் இடம்பெறும் சூப் பாடலும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.